சர்க்கரை நோய்க்கு மருந்து, சிறுநீரக கற்களை தடுக்குதாமா வாழ வைக்கும் இந்த வாழைத்தண்டு சாறுங்க. பொதுவாகவே சிறுநீரக பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் நம்ம ஞாபகத்துக்கு வர்றது இந்த வாழைத்தண்டு சாறு தான். வாழை மரத்துல எந்த பாகமுமே வேஸ்ட் பண்ண முடியாதுங்க, ஒதுக்கவும் முடியாது. பழத்துல இருந்து நார் வர வாழை தரக்கூடிய பயன்கள் எக்கச்சக்கம்னு சொல்லலாம். வாழை மரத்தோட தண்டு வந்து பொரியலுக்கு, கூட்டு செய்யறது, சாப்பிட்றதுக்குலாம் பயன்படுது. ஆனா வாழைத்தண்டை ஜூஸ் ஆக்கி குடிக்கிறதால இருக்கக்கூடிய பலன்கள் ரொம்பவே அதிகமா நம்மளுக்கு கிடைக்குது. சிறுநீரக கோளாறுக்கு பரவலாக வந்து பரிந்துரைக்கப்படக்கூடிய முக்கியமான ஒரு ஃபுட்டுனா இதுதான். அது மட்டும் இல்ல, இன்னும் எண்ணற்ற பலன்கள் எல்லாமே வாரி கொடுக்குதுங்க இந்த வாழைத்தண்டு. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. உயர் ரத்த அழுத்தத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வாழைத்தண்டு சாறு நல்ல மருந்து. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் குறைக்கவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, ரத்த சோகையும் குணப்படுத்துது. வாழைத்தண்டு சாறுல இரும்பு, அதுக்கப்புறம் வைட்டமின் B6 போன்றவை அதிக அளவுல இருக்கு அப்படிங்கறதால இது ரத்தத்துல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினோட லெவலை அதிகரிக்க உதவுது. அதனால வாழைத்தண்டு சாறை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தா ரத்த சோகை கம்ப்ளீட்டா குணமடையுது. சிறுநீரக பாதையை தூய்மைப்படுத்தும். சிறுநீரக பாதையில இருக்கக்கூடிய தொற்றுகளை நீக்கி சிறுநீரக பாதையை சுத்தமாக்குது. வாரத்துக்கு 3 டைம் இதோட சாறை குடிச்சிட்டு வந்தா சிறுநீரக பாதையில இருக்கக்கூடிய அந்த கிருமி, அதாவது யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் UTIன்னு சொல்லுவோம், அதுவும் நீங்குதாமா. சர்க்கரை நோய்க்கு மருந்து. இது இன்சுலினை மேம்படுத்த உதவுவதால சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, இதோட சாற்றை வடிகட்டாம குடிச்சா நார்ச்சத்து அதிகமாவே இதுல இருந்து கிடைக்குது. இது ரத்தத்துல சர்க்கரை அளவை உயர்வதை தடுக்குது. நெஞ்செரிச்சலை போக்குதாமா. அமிலத்தன்மை, அதாவது அசிடிட்டி அடிக்கடி பாதிக்கப்படுறவங்க, அதனால இதுக்கு நல்ல தீர்வு அப்படின்னா இந்த வாழைத்தண்டு ஜூஸ் தான். நெஞ்செரிச்சல், நெஞ்சு உறுத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு நல்ல மருந்தா இருக்கும் அப்படின்னா இந்த வாழைத்தண்டு சொல்லலாம். வயிற்று கொழுப்பை குறைக்குதான். சிறிது இஞ்சி துண்டை வந்து வாழைத்தண்டு சாரோட அப்படியே சேர்த்து அரைச்சு அதெல்லாம் சேர்த்து வடிகட்டி குடிச்சோன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய கொழுப்பு குறையுமாமா. இது செரிமானத்தை எளிதாக்குதாமா. வளர்சிதை மாற்றத்துக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால 1 இல்லாட்டினா 2 கப் சாறை வந்து குடிச்சா வயிறு கம்ப்ளீட்டா நிறைஞ்சிரும். ஸோ சீக்கிரத்துல பசியும் எடுக்காது. அது மட்டும் இல்ல, மலச்சிக்கலை இது போக்குது. இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு தீர்வா அமையுது. மலச்சிக்கலால பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுக்கு இதை தாராளமா கொடுக்கலாம். சிறுநீரக கற்களை தடுக்குது. வாழைத்தண்டு சாரோட எலுமிச்சை சாறை கலந்து குடிக்கலாம். வாழைத்தண்டுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் இதுல இருக்கு, எலுமிச்சையில சிட்ரிக் அமிலம் இருக்கு. இது ரெண்டுமே இணைஞ்சு சிறுநீரகத்துல கால்சியம் கற்களை உருவாக்குறத தடுக்குது. ஸோ எடையும் ஈஸியா குறைக்க முடியும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமா சாப்பிடலாம். சிறுநீர் உற்பத்தியை இது ரொம்பவே அதிகரிக்குது. நச்சு பொருட்களை உடல்ல இருந்து வெளியேற்ற ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வாழைத்தண்டு சாறுல ஏலக்காய் தூளை கொஞ்சம் போட்டு குடிக்கிறது மூலமா சிறுநீரகங்கள் வராம தடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்குதான். இதுல பொட்டாசியம் அதிக அளவுல இருக்கிறதுனால வாரத்துக்கு 3 டைம் இதை குடிச்சிட்டு வந்தா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வாழைத்தண்டு சாறை அப்படியே குடிக்கிறது கொஞ்சம் கடினமான காரியம் தான். அப்படி குடிக்க முடியாதவங்க அதோட மோர், ஆப்பிள் ஜூஸ் அல்லது எலுமிச்சை சாறு சேர்த்து குடிக்கலாம். ஆனா இவ்வளோ பயன்களை வச்சிருக்கக்கூடிய வாழைத்தண்டு எல்லாருக்குமே கண்டிப்பா தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். மருந்து மாத்திரைகளோட வாழ்றதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பானங்கள்லாம் குடிச்சு நம்ம உடம்ப ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த நியூஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.